Day thirty one gym status. இந்த ஜிம் ஸ்டேட்டஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, என்ன வியூஸே கம்மியாக தான் போச்சு. Twenty four hours water diet நான் பண்ணேன். அந்த வீடியோ வந்து கீழே நான் கொடுக்குறேன், ஓகேவா? இன்றைக்கி நான் என்ன சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் லேட், அதாவது என்னோட முதுகு பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு weight loss and fat loss. ஏன் நான் இன்றைக்கி இந்த டாபிக் நான் எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு என் ஃப்ரெண்டை கேட்டேன். அவன் என்னன்னா அவனும் ஜிம்ல போகிறான், but is doing weight loss, but I don't know the difference between the weight loss and fat loss. So அதனால் வந்துட்டு நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஃபேட் லாஸ்ன்றது நம்ம உடம்புல இருக்கிற ஃபேட்டை மட்டும் குறைக்கும். வெயிட் லாஸ்ன்றது உடம்புல இருக்கிற ஃபேட்டு, மசில், போன் எல்லாமே வந்துட்டு குறைக்கிறது தான் மொத்தமாக உடம்பே மொத்தமாக குறைக்கிறது தான் இது. ஃபேட் லாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்டியோ மட்டும் பண்ணால் போதாது, மசில் வெயிட்டிங் அந்த இதெல்லாம் பண்ணணும். ஆனால் வெயிட் லாஸ்ங்கிறது கார்டியோ மட்டும் அதிகமாக பண்ணுவாங்க. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட். பட் நான் பண்ணுறது வந்து ஃபேட் லாஸ். என்னுடைய வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் அது நான் ஃபியூச்சர் வீடியோஸ் நான் சொல்கிறேன் என்னன்றது. ஸோ நீங்கள் எதை பண்ணுவீங்க, வெயிட் லாஸாக ஃபேட் லாஸான்னு சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு இன்னொரு அழகான ஒரு வீடியோ சந்திப்போம். Bye bye, take care, love you all.